Hallelujah. Praise the Lord. உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே உங்களை தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை தியானிக்கிற நாட்களிலே காணப்படுகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய பாடுகளை நாம் பல விதங்களிலே அறிந்திருக்கிறோம். கல்வாரி சிலுவையிலே தேவன் நமக்காக பாடுபட்டு, அடிக்கப்பட்டு, முள்முடி சூட்டப்பட்டு, கை கால்கள் ஆணிகள் கடாவப்பட்டு, ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இந்த பாடுகளை தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாற்றி அமைக்கப்படுகிறது. இந்த பாடுகளுக்குள் போவதற்கு முன்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். கெத்செமனேயிலே ஒரு பாரமான ஒரு ஜெபத்தை ஏர் எடுக்கிறதை நாம் இப்பொழுது வாசித்து கர்த்தர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை அறிந்து ஜெபிக்கப் போகிறோம். லூக்காவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? சோதனைக்குட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கெத்செமனே என்ற ஒரு தோட்டத்துக்குள் போகிறார். கெத்செமனே என்றால் ஆயில் பிரஸ், அந்த ஆயிலை அந்த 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 எல்லாவற்றையும் பிழிந்தெடுக்கிற ஒரு இடம். அந்த சூழ்நிலைக்குள் இயேசு பிழியப்படுவதற்கு அடையாளமாக கெத்செமனே என்ற ஒரு இடத்திலே ஆண்டவர் தன்னை பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். இன்றைக்கும் நாமும் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தம் நிறைவேறுதலாய் காணப்படுகிறது. அவர் சீசர்களோடு தான் போகிறார். ஆனால் சீசர்கள் நித்திரை தூக்க மயக்கத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கும் நிறைய சூழ்நிலையில நாம் ஜெபிக்க முடியாதபடி ஆவிலே தூங்கி கொண்டிருக்கிறோம். மற்ற வேலைகளுக்கெல்லாம் நமக்கு முக்கியத்துவம் இருக்கிறது, முதலிடம் இருக்கிறது. ஆனால் ஜெபம் என்று சொல்லும் பொழுது நாம் தூரமாய் விடுகிறோம், தூங்கி விடுகிறோம், நேரங்களை தாண்டி போய் விடுகிறோம். ஆனாலும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், முதல் நமக்காக அவர் ஜெபிக்கிறார், பாரப்பட்டு ஜெபிக்கிறார். சோதனைக்குட்படாதபடிக்கு என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், இயேசு கிறிஸ்துவை சாத்தான் சோதிக்க ஆரம்பித்தான். லூக்கா 4ஆம் அதிகாரத்திலே சோதனைக்காரன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிறான். ஆனால் ஆண்டவராய் இயேசுவோ தன் அதிகமாய் ஜெபிக்கிறவராய் இருந்ததினாலே வேத வார்த்தைகளை சொல்லி சாத்தானை ஜெயித்தார். அல்லேலூயா. நாமும் இன்றைக்கு சாத்தானுடைய சோதனைகள் பல வழிகளில் வரும். பாவ சோதனைகள், வியாதி, பலவீனம், பிரச்சனைகள் எல்லார் மூலமாகவும் யார் யார் மூலமாக வருமோ எல்லா சூழ்நிலையிலும் வரும். எங்க திரும்பினாலும் சோதனை காலம், எங்க திரும்பினாலும் இன்றைக்கு சோதனைக்கு உட்படுகிற காலத்திலே நாம் இருக்கிறோம். சத்துரு அதிகமாய் சோதிக்கிறவனாய் இருக்கிறான், ஜெபிக்க முடியாமல் போராட வைக்கிறான். நாம் இன்றைக்கும் ஜெபிப்பதற்கு தேவன் பலன் தருகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஆவியானவர் பலப்படுத்தினது போல நம்முடைய பலவீனங்களிலும் ஆவியானவர் உதவி செய்கிறார். நாம் எழுந்திருந்து என்று சொல்லும் பொழுது ஆவியிலே விழித்திருந்து நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எல்லா காரியத்துக்கும் குடும்பமாக தனியாக ஜெபிப்பதற்கு தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து நாங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபிக்க சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, கணவன் மனைவி ஒப்பு கொடுக்கிறோம். எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ சோதனைகள், பாடுகளில் தோற்று போனவர்களாய் ஆண்டவரே, வேதனைப்பட்டவர்களாய், எவ்வளவோ சூழ்நிலைகளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு ஆண்டவரே பிரச்சனைகளை பாடுகளில் சிக்கி கொண்டிருக்கிறவர்களாய் இருந்தாலும் இந்த காலை வேளையில நீர் கெத்செமனேயிலே பாரமாய் ஜெபித்தது போல நாங்களும் எங்கள் காரியத்திலே உமது சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க உதவி செய்வீராக. ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து ஜெபிக்க கிருபை செய்வீராக. உம்முடைய சித்தத்துக்காக நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க கிருபை செய்வீராக. ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் ஆண்டவரே இந்த நாளிலிருந்து சோதனைக்குட்படாதபடிக்கு எங்கள் வாழ்க்கை, குடும்பம், பிள்ளைகள், எங்களுடைய சகல காரியம், ஆவிக்குரிய வாழ்க்கை, ஊழியம் பிசாசினால் சோதிக்கப்படுகிற சூழ்நிலையிலே ஆண்டவரே நாங்கள் எழுந்து ஜெபித்து அந்த சோதனை ஜெயிக்க தேவ வார்த்தையில பலனடைய ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறோம். தொடர்ந்து ஜெபிக்க முடியாதபடி இருக்கிற தடைகள் நீங்கட்டும், போராட்டங்கள் நீங்கட்டும், பலவீனங்கள் மாறட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம், சோதனையை ஜெயிப்போம். ஆமென்.